ரஷ்யாவில் தோல்வியுற்ற நெப்போலியன் அங்கிருந்து திரும்பும் வழியில் ரஷ்ய படைகளின் கண்ணில் பட்டு தப்ப முயன்று ஒரு தையல்காரரிடம் சரண் புகுந்தார். என்னை காட்டிக் கொடுக்காவிட்டால் உங்களுக்கு மூன்று வரங்கள் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு பெரிய துணி மூட்டைக்குள் ஒளிந்து கொண்டார் நெப்போலியன். ரஷ்ய படைகள் வந்தன. துணி மூட்டைக்குள் தங்கள் கத்திகளை சொருகி பார்த்தார்கள் வீரர்கள். ஆனால் ஒன்றுமே ஆகாமல் நெப்போலியன் தப்பிவிட்டார். அதற்கு பின் பிரெஞ்சு படைகள் வந்து அவரை காப்பாற்றியது. பிறகு தையல்காரரிடம் வரங்களை கேட்க சொன்னார் நெப்போலியன். முதலில் கடையை சீரமைக்க வேண்டும் என்று அவர் கேட்க, முடிந்தது என்றார் நெப்போலியன். அடுத்து என கம்பீரமாக கேட்க, எதிர்கடை தையல்காரனை நாடு கடத்தி விடுங்கள், ஒரே தொழில் போட்டி என்று அவர் சொன்னதும் உடனே சிரித்து கொண்டே சரி அடுத்து என கேட்க, அந்த துணி மூட்டைக்குள் இருக்கும் பொழுது கத்தியால் குத்தினார்களே, எப்படி உணர்ந்தீர்கள் என்று நான் தெரிஞ்சாகணும் என தையல்காரர் கேட்க, பதில் சொல்லாத நெப்போலியன் கிளம்புங்கள் என படைகளிடம் சொல்லிவிட்டு வெளியேறும் போது சட்டென்று திரும்பி படைவீரர் ஒருவரை பார்த்து தையல்காரரின் தலையில் துப்பாக்கியை வைக்க சொல்லி ஒன்று இரண்டு மூன்று என்றதும் சுட்டுவிடு என்றார். துப்பாக்கி தையல்காரரின் தலையை குறிபார்த்தது. ஒன் டூ த்ரீ என்றதும் அதீத மௌனம், ஒரே மௌனம். ஆனால் குண்டு வெடிக்கவே இல்லை. வியர்த்து போன தையல்காரரை பார்த்து இப்படித்தான் இருந்தது எனக்கு என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் நெப்போலியன். அந்த அளவுக்கு நகைச்சுவை உணர்வும் அவரிடம் இருந்தது. மற்றொரு சமயம் நெப்போலியனின் தடை படைத்தளபதி வேகமாக ஓடி வந்தார். படைத்தளபதியின் கண்கள் ஒரே கலக்கம். அரசே, எதிரி நாட்டு படைகள் எப்பக்கமும் சுற்றி வளைத்து விட்டார்கள், அவ்வளவுதான் என்ற போது அதற்கு நெப்போலியன் சொன்னார், அதனால் என்ன, எப்பக்கமும் சுடலாம் என மகிழுங்கள் என்று நகைச்சுவையாக சொன்னார். ஆக எத்துன்ப வேளையிலும் மனம் தளராமல் செயல்பட்டவர் தான் மாவீரன் நெப்போலியன்.